நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இந்த கடன்ற ஒரு விஷயத்த சரியாக முறையாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வேற மாதிரி ஆயிட்டாங்க. நமக்கு தெரியல, இங்கே வாங்கி அங்கே கொடுத்து அங்கே வாங்கி இங்கே கொடுத்து கடைசியில் கடன் பெருசாகி திவால் ஆகி பல ஏர்சல் ஸ்டோரி தான். இப்போ இது எப்படி ஓவர் கம் பண்ணுறது? அப்போ கடன்றது ஒரு ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி? அது மாதிரி தான் எல்லாத்துக்கும் ப்ராப்ளத்துக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இப்போ ப்ராப்ளத்தான ரூட் காஸ் என்னன்றதை நம்ம பார்ப்போம். இதுக்கு நான் சில டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்லணுன்னு இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில அஞ்சு அஞ்சு விஷயந்தான். அந்த அஞ்சு விஷயங்களும் கண்டிப்பாக நமக்கு ப்ராப்ளம் நினச்சிட்டு இருக்க அந்த விஷயத்தை அடித்து நொறுக்கி ஓட வைக்க முடியும். ப்ராப்ளமே இல்லாத மனுஷனாக நம்மளால் மாற முடியும். சரியா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, நம்ம எதையுமே டிப்ஸ் நம்பர் ஒன், எதையுமே பெருசாக நினைங்க. நம்மளுடைய சொல்யூஷன், நம்மளுடைய அதாவது ரிசல்ட்டு நம்ம வந்து பெருசாக அதை அச்சீவ் பண்ணோம். மாதம் பத்து லட்சம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னும் போது பத்து லட்சம்ன்றது ஒரு பெரிய டாஸ்க். அப்போ ஒரு டாஸ்க்கை பெருசு பண்ணுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த டயர் பஞ்சர் மாதிரி விஷயங்களுமோ, என்ன சொல்கிறது, சுண்டோரில் அடிபட்டுருச்சு, நாய்க்குட்டிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உலகத்தையே உழுக்கிற பிரச்சனைகளோ நம்மளை பாதிக்காது. முதல்ல நம்ம பெருசாக திங்க் பண்ணுறோம். இப்போ பத்து கோடி ரூபாய் எனக்கு கடன் இருக்குது, சரியா? முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு லட்சம் கடனை பற்றி என்கிட்ட புலம்புறார். எனக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சாதாரணமாக இருக்கும். உங்களுக்கும் அப்படி தான். அது மாதிரி நம்மளோட கனவுகள் பெருசு, ஆனால் நமக்கு நடக்கிற விஷயங்கள் ரொம்ப சின்னது. அப்போ கனவுகளை பெருசாக இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உதறி தள்ளிட்டு போயிட்டே இருக்க முடியும். இதெல்லாம் ஒரு மேட்ரா, பஞ்சர் ஆனது ஒரு மேட்ரா, அவ்வளோதான். இப்போ எப்படி நம்ம சாதாரணமாக இதை டீல் பண்ணுறோம்? ஆனால் அதை பஞ்சர் ஆகும்போது பயங்கரமாக ப்ரெஷராக, பதட்டமாக, படபடப்பாக, அது ஒன்றும் கிடையாது. கனவுகள் பெருசாக இருக்கும்போது நம்மளோட பிரச்சனை சிறுசாகிடும். இப்போ மாற்றி யோசிங்க, பிரச்சனைகள் பெருசாக இருக்குன்னா அது பெரிய பணத்தை கொண்டு வந்து தரும். யார் யார் அதிகம் சம்பாரிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். நம்மளோட பேங்க் பேலன்ஸ் ஈக்குவல் டு நம்மளோட ப்ராப்ளம். நம்மளோட ப்ராப்ளம் கம்மியாக இருந்தால் நம்ம பேங்க் பேலன்ஸும் கம்மியாக தான் இருக்கும், சரியா? அதனால் ப்ராப்ளம் நிறைய வரணும் அப்படின்னு மனசு எதிர்பார்க்கணும். அந்த ப்ராப்ளத்தை உடைக்கிறதுக்கான சொல்யூஷன் அந்த மனசே கொடுக்கும். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஒன்று, பெருசாக திங்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ராப்ளம்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். ரெண்டாவது, இலக்குகளை நிர்ணயிக்கணும். முதல்ல பெருசாக திங்க் பண்ணணும். ரெண்டாவது இலக்குகளை நிர்ணயிக்கணும். இது எப்படி மாற்றும்? இலக்குகளை இல்லைன்ன போது தான் ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனையும் பெருசாக புதாகரமாக வந்து நிற்கும். பட் நமக்கு இலக்குகள் ஒன்று இருந்துருச்சு அப்படின்னா, நமக்கு ஒரு டாஸ்க் பேஸ்ட் இலக்குகள் வச்சிட்டோம். இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வேணும். அப்போ நம்ம இலக்கை நோக்கி நம்ம மைண்டு போகும்போது நம்ம போய் ஆகணும். நம்ம ஒரு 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 கட்டத்தில் ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கணும். வழியில் இருக்க டிராஃபிக்கோ எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது, போய் சேரணும், அவ்வளோதான். நம்ம தடைகளை யோசிக்கவே மாட்டோம். போய் சேர வேண்டிய டெஸ்டினேஷனை மத்தி மட்டும்தான் யோசிப்போம். அது மாதிரி தான். அப்போ வந்து இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணும்போது டாஸ்க் இருக்குது, ஆறு விதமான இலக்குகள் இருக்குது. அதை நிறைய நான் சொல்லி தந்திருக்கேன். அப்படி தெரியலன்னா கோல்டன் அவர் சர்ச் பண்ணி பாருங்கள். அப்போ அந்த ஆறுலேயுமே ஆறு கோலையும் செட் பண்ணும்போது வர்ற சின்ன சின்ன டாஸ்க்கு சப்பா மேட்டராக இருக்கும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா. நம்ம பல விஷயங்களை கடந்து வந்திருப்போம். எக்ஸாம் எழுத போகிறோம், நைட்லாம் தூக்கமே இருக்காது, படபடப்பாக இருக்கும். அப்போயே ஒழுங்காக டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம ப படிச்சிருக்கலாமான்னு தோணும். நிறைய விஷயங்கள் மைண்டில் ஓடும். வேறு வழியே கிடையாது.